ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசன் மதிப்பிற்கினிய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு, கடக ராசியில் சனி இருந்தால் நன்மையா? கடக ராசியில் சனி நன்மை தருமா? இந்த கான்செப்டை தான் பேச போறேன். அதுக்கு முன்ன Astro sai selvam அப்படிங்கிற யூடியூப் சேனல்ல கிரக சுபத்துவ பாவத்துவ கோட்பாட்டின்படி வீடியோக்கள் ஆயிரத்தி நூறுக்கும் மேற்க மேலேயே இருக்குது. கல்வி, உயர்கல்வி, திருமணம், திருமண வாழ்க்கை, தரம், ரெண்டாம் திருமணம், வெளிநாட்டு வாழ்க்கை, ஆன்லைன் வர்த்தகம், பூர்வீக சொத்துக்கள், குழந்தையுடைய தரங்கள், இது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் அதில் சொல்லியிருக்கேன். பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நீங்கள் பார்க்கக்கூடிய வீடியோக்கள் உங்க உங்கள் பார்வைக்கு வரும். ஷேர் செய்யலாம். நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் அனைவருமே ஜோதிடத்தை உண்மைத்தன்மையை நீங்கள் புரிஞ்சுக்கலாங்க. எனது மதிப்புமிக்க பேராசன் அவர்கள் ஜோதிடம் கிரக சுபத்துவ பாவத்துவ சூட்சும அது முக்கியம். ஏன்னா செவ்வாயும் சனியும், சனி முழு பாவ கிரகம், செவ்வாய் வந்து நல்லவரும் கெட்டவரும் சொல்றது. இந்த ரெண்டு கிரகமுமே எப்பவுமே சுபத்தன்மையோடு இருந்தா தான் அந்த ஜாதகம் பிரச்சனை இல்லாம ஜாதகம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, பிரச்சனைகள் இது மட்டும் இல்லை, வேற கிரகமும் கொடுக்கும் அப்படிங்கிறது நுணுக்கம். ஒரு வார்த்தையில் பதில் இல்லை. எப்ப பார்த்தாலும் எப்பவுமே அந்த அதைத்தான் சொல்லணும். ஒரு வார்த்தையில் பதில் இல்லை. காம்பினேஷனை தான் பார்க்கணும், தொடர்புகள் அதை வச்சு நம்ம பார்க்கணும். இப்போ கிரக சுபத்துவ பாவத்துவத்தின் அடிப்படையில் தான் இந்த இதை போட போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு இருக்க போகுது. கடகராசியில் சந்திரன் சனி நன்மை தருவாரா அப்படின்னு இப்போ இதெல்லாம் எப்படி நம்ம சொல்ல முடியும்? கிரகங்கள் ஒரு இடத்துல இருக்கும் ராசியில, அது எந்த நிலையில் இருக்கு? சாந்தமா இருக்கா, கொடூரமா இருக்கா, சத்தளந்து போயிருக்கா, நன்மை தரும் அமைப்புல வீரியமா இருக்கா? வீரியம்ங்கிறது அது ஒரு வகையான அமைப்பு. வீரியம் சுபத்தன்மையோட இருக்கா அப்படிங்கிற அமைப்பை அதுலதான் பலன் இருக்கு. அப்புறம் அது ஆதிபத்தியத்தை வச்சு எத்தனாம் இடத்துல இருக்குங்கிறது சொல்றணும் சொல்லணுங்க. சாரம்லாம் இதுல வராது, சுபத்துவம் தான். பாகை ரீதியாக தான் நம்ம பலன் பார்க்கணும். நேர மைய, அதாவது பாகை பார்க்கிற கிரகமும் பார்க்கப்படுகிற கிரகமும் கரெக்டா பாகை ரீதியா சரியா இருந்தா பலன்கள், பார்க்கிற கிரகம் கொஞ்சம் ஒளி கம்மியா இருந்தாலும் நிறைவான பலன் தரும் அப்படிங்கிற அமைப்புல தான். சரி, சூரிய சனிக்கு வந்து சூரிய சந்திரர்கள் ஆகாதுங்க. கடக வீடு சிம்ம வீடு ஆகாது. அப்படி நம்ம பலன் எடுத்தோம்னா எதிர்மாற பலன் இருக்கும். ஏன்னா சுபத்தன்மை இருந்துச்சுன்னா பலன் மாறும். கடகராசியில அதிக சுபத்தன்மை இருந்தா சிறிய கெடுதல் முன்னாடி பழைய நல்ல ஒரு பலன் வரும். அரகர சுபத்துவத்துல இருந்தா முதல்ல பாவத்தன்மையும் அப்புறம் ஒரு நல்ல பலனும் வரும். இப்படியெல்லாம் இருக்கிறதுனாலதான் நம்ம ஒவ்வொரு வீடியோக்களும் நம்ம போடுறோம். கடக ராசியில சனி இருந்தா என்னன்னா, கடக ராசி எல்லாருக்குமே அம்மா வீடு. மிதுன ராசியா இருந்தா ரெண்டாம் இடமாகும், சரியா? மகரம்னா ஏழாம் இடமாகும். அப்ப ஏழாம் இடத்தை பாதிக்கும் அப்படின்னு நம்ம சொல்றோம். மகர லக்கணத்துக்கு அல்லது மகர ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி இருந்தா ஏழாம் இடம் தானே கடகம். மன வாழ்க்கையில சனி இல்லைங்கிற மாதிரி வரும், உடனே அப்படி சொல்லிடுறது. அப்படித்தான் நிறைய பேர் ஏழுல சனி இருக்கு, இது சரியே இருக்காது. இதே மாதிரி ஏழுல சனி இருக்கிற ஜாதகத்தை சேர்க்கணுங்கிற தவறு தப்பு தவறுமா சொல்றாங்க. ஏழுல சனி இருந்தாலே மன வாழ்க்கை கெட்டு சொல்லக்கூடாது. அந்த ஏழுல இருக்கிற சனியை பௌர்ணமி சந்திரன் பா நல்ல ஒரு அதனுடைய அமைப்பு வந்துட்டாலும் பௌர்ணமி சந்திரனுடைய ஒளி கிடைச்சு குரு பார்வையும் இருந்து கூடவே சுக்கிரனோட சுக்கிரனுக்கு ஏழாம் பார்வை இருக்கும், குரு வந்து அஞ்சாம் பார்வை பார்க்கலாம்ல. அப்படி அமைப்பு இருந்துச்சுன்னா சனி கெடுதவே பண்ணாது. அந்த ஏழாம் இடம் சனி சுபத்துவமாகி லக்கணத்துக்கு தெரிந்தவாறு நன்மைகளை செய்வார் அப்படின்னு சொல்லணும். இப்ப தாயாரை பார்க்கணும், தாயாரை தெரிஞ்சுக்கிறதுக்கு கடக வீடை பார்க்கணும். எல்லாத்தையும் தாயாருடைய சத்தை பார்க்கறது. சனி கடக வீடுன்னா அந்த அது சம்பந்தமா சொல்லணும்ல. தாயாருக்கு கடக வீடையும் பார்க்கணும், நாலாம் இடத்தையும் பார்க்கணும், சந்திரனோட நிலையும் பார்க்கணும், மாதா காரகன் மூணையுமே பார்த்தா தான் தாயார் எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொல்லிடலாம் உறுதியா. இதுலதான் இப்படித்தான் நம்ம பார்க்கணும். கிரக சுபத்துவ பாவத்துவத்தெல்லாம் பலன் இருக்கு. இப்ப அதே மாதிரி ரிஷபலக்கணமா இருந்தா நான்காம் அதிபதியும் அவரே ஆயிடுவாரு. கடக வீடும் தாயாரை குறிக்கும், சந்திரனும் மாதா தாய் நிலைமையை சொல்வாரு. இப்ப பௌர்ணமி சந்திரனா இருக்காரு, சரியா? நாலாம் வீடு வேற வந்துருதுங்க. இப்ப மிதுன வீடுன்னா புதனை குறிக்கும், அங்கே ஒரு ஒளிக்கிரகம் இருந்துருச்சு. சனியில சனி வந்து கடகத்துல இருந்து சுபத்தன்மை இல்லாம இருந்தா சுபத்தன்மைக்கு வேலை இல்லை. பௌர்ணமி சந்திரன் வந்துடுறாருல்ல, அப்ப மாதா காரகன் சந்திரன் ஒளியா இருக்காரு. கடக வீட்டுல சனி இருந்தாலுமே கெடுதல் செய்யாது, கண்டிப்பா கெடுதல் செய்யாது. இடம் கொடுத்த கிரகத்தினுடைய தன்மையை பார்க்கணும்ல, இருக்காது. எய்தாப்புல சனி பார்த்தாலும் அதாவது மகரத்துல பௌர்ணமி சந்திரன் இருந்து அப்படி நேர கடகத்துல வீடை பார்த்துட்டா பலன். அதாவது இந்த இடத்துல ஒரு நுணுக்கம் சொல்றேன், சந்திரன் சனினால சுபத்துவப்படுத்துறாரு சனியை. அப்ப சனி சுபத்துவம் ஆவாரு, சந்திரன் இழைச்சிருவாரு. அப்ப இந்த அமைப்பை நம்ம பார்க்கணும். ஆனாலும் கெடுதல் கிடையாதுங்க, இப்படித்தான் பார்க்கணுங்க. இப்ப கடக வீட்டுல சனி இருந்துட்டால் மட்டும் நன்மை செய்யாது, தீமை தான் செய்யும்னு நம்ம சொல்லவே கூடாது. நல்ல சுபத்தன்மையா இருந்துட்டா லக்கணத்துக்கு தகுந்தவாறு அந்த கடக வீடு எத்தனாம் வீடு அப்படிங்கிறத வச்சு அந்த சனி நன்மையை செய்யும். சனிக்கு நல்ல ஏற்ற லக்கணமா இருந்துச்சுன்னா நன்மையை தந்துடும். பாவத்தன்மை வந்து சுபத்தன்மையா இருந்தா அந்த சுபக்கிரகங்களை சுபக்கிரகங்களின் பலன்களை எடுத்து செய்யும் ஊடகமாக சனி செயல்படும். சனியின் வாயிலாக சுபத்தன்மை நடக்கும்னு எடுத்துக்கிறோங்க. இப்படித்தான் நம்ம பலன் பார்க்கணும். எடுத்த உடனே கடகத்துல சனியா போச்சு அம்மான்னு சொல்லவே கூடாதுங்க. எப்ப சனி பாதிக்கும் தெரியுமா? கடக வீட்டுல அமாவாசை சந்திரனா இருந்து அவர் வீட்டுல சனியும் இருந்து நான்காம் அதிபதியும் கெட்டு போய் நான்காம் இடத்துக்கு கெட்ட கிரகங்களோட பார்வையெல்லாம் இருந்துச்சுன்னா ராசிக்கும் பார்க்கணும். அப்படி நாலாம் இடம் போச்சுன்னா தாயார் சின்ன வயசுல கண்டிப்பா இல்லைன்னு சொல்லிடலாம். நோயோ அதுல அதுல சுபத்தன்மை பாவத்தன்மையோட அளவீடுகளை வச்சா தாயார் சத்தா, அதாவது மெலிந்த தேகத்தோட நோய் நொடியோட இருக்காருங்கிறது வரும். லேசா வெளிச்சம் வந்துச்சுன்னா அப்படி வந்துடும். சுத்தமா பாவத்தன்மை வந்துட்டு ஆளே இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதெல்லாம் கிரக சுபத்துவ பாவத்துவத்தின் அளவீடுகளை பார்க்கணும். சுபத்துவ பாவத்துவ ஒத்துக்கிட்டா ஓகே, அளவீடை பார்க்கணும், படிநிலைகள் அதை பார்த்தா தான் நம்ம பலன் எடுக்க முடியும் அப்படிங்கிற இதுல வந்து உறுதியாக பதிகிறேங்க. நான் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் கிரக சுபத்துவ பாவத்துவ இருக்கும். அதை வச்சு தான் நான் சொல்லுவேன். நான் ஜாதகம் பார்க்கறதும் இதை வச்சு தான் பார்க்குறேன், சரியாக இருக்குங்க. இந்த ஜாதகம் பார்க்க தனிப்பட்ட முறையில இந்த திரையில தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொள்ளுங்க. கிரக விளக்கத்தோடு பலன்களை அற்புதமாக கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி.